ஒரு சில கிரகங்களுடைய அமைப்பால் தான் கடன் ஏற்படும். அல்லது முன்ஜென்மத்தில் அவர்கள் செய்த வினையாலையும் அந்த கடன் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, கதற வைக்கும் கடன் தொல்லையை நீக்குவதற்கு கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, இழந்த பொருள், இழந்த சொத்து, இழந்த பணம், இழந்த வேலை, இழந்த மானம், இழந்த கௌரவம், இந்த நகையெல்லாம் அடகுல இருக்கு, திருப்பவே முடியலன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க இந்த ஆலயத்திற்கு போய் அந்த கார்த்தவீரியார்ஜுன எந்திரத்தை வழிபட்டு இந்த கார்த்தவீரியார்ஜுன மந்திரத்தை சொல்லி நீங்க இதை உருவேத்துனீங்கனாலே கண்டிப்பாக கடன் அடைப்படும்.
இப்ப இது எத்தனை நாட்கள் இதை பண்ணணும்? இவருக்கு நேவேத்தியம்னு தனியா கொடுக்கணுமா?
அதாவது எந்த தெய்வம்னாலும் நாம கண்டிப்பாக
இப்போ வந்து 1,00,008 வாட்டி நம்ம வந்து அதை நம்ம பண்ணி முடிக்கணும். இது ஒரே நாள்ல பண்றதுங்கிறது கஷ்டமா இருக்கும்.
ஒரே நாளில் பண்ண முடியாது.
எத்தனை நாட்கள்? Pranava Manthiram நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம இன்னைக்கு சந்திக்க இருக்கிற சிறப்பு விருந்தினர் நிறைய பேருடைய வாழ்க்கையில பெரிய பெரிய திருப்பங்களை கொண்டு வந்தவர். அது மட்டும் கிடையாது, அவருடைய அந்த ஏஞ்சல் ஸ்விட்ச் வேர்ட்ஸ் ஆகட்டும், வழிபாட்டு முறைகளாகட்டும், எந்தெந்த பிரச்சனைக்கு எக்ஸ்க்ளூசிவா இந்த தெய்வ வழிபாடு முறை பண்ணணும், இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு தொகுப்பா கொடுக்க இருக்காரு. அவர்தான் திரு நற்பவி நம்பிராஜன் அவர்கள். சார் வணக்கம்,
வணக்கம் நற்பவி, சிறப்பாக இருக்கிறேன்.
எப்படி இருக்கீங்க சார்? உங்களுடைய பதிவுகள் எல்லாமே எப்படி இருக்கும்னா, ஒருத்தர் வராங்க, என்ன பிரச்சனையோட வராங்கன்னா அவங்களுக்கு அதுக்கு தீர்வு கிடைக்குது. இத்தனை நாட்களுக்குள்ள இந்த வேண்டுதல் பண்ணும்பொழுது தீர்வு. இப்ப இந்த காலகட்டத்துல நம்ம எல்லாருமே ஒரு ஃபேஸ் பண்ற ஒரு ப்ராப்ளம் என்னன்னா, கடன் தொல்லை. கொடுத்த இடத்துல இருந்து பணம் கொடுத்துருப்போம், அது திருப்பி வராது. இந்த மாதிரி கொடுத்த பணம் திருப்பி கிடைக்க, நமக்கான ஒரு மரியாதையோட இருக்க, அதே மாதிரி நம்மளுடைய வழிபாட்டு முறை, இதை பத்தி நீங்க சொல்லுங்க. எந்த தெய்வத்தை பிடிச்சுக்கிட்டா இதுக்கான வழி கிடைக்கும்?
கண்டிப்பாக. அதாவது கம்பரே பாடியிருப்பார், கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில விலைவாசி ஏறிக்கிட்டே போகுது. பொருளாதாரத்தில் நாம் பின்தங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகிட்டே இருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு வீடு வாங்குறதா இருந்தாலும் ஒரு சாமானியனுக்கோ அல்லது ஒரு நடுத்தர வர்க்கத்தை சார்ந்தவர்களுக்கோ ஒரு லோன் அப்படிங்கிற போய் அப்ளை பண்ணி அந்த கடனை வாங்கி அதை கட்டுறதுக்கு அவங்க காலம் ஃபுல்லாக வந்து கடன் கட்டக்கூடிய சூழ்நிலைகள்லாம் ஏற்பட்டுட்டு தான் இருக்குது. இன்றைக்கி personal loan, credit card loan, அந்த லோனுங்கிற இதில் எப்படியாவது ஏதாவது ஒரு வகையில் வந்து மனிதர்கள் வந்து சிக்கிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை தான் உருவாகிருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் அது ஊழ்வினையினாலையும் அந்த கடன்கிறது ஏற்படுறதுக்கு நிறைய பேருக்கு அது அமைப்பே ஜாதகத்தில் வந்துடும். ஒரு சில கிரகங்களுடைய அமைப்பால் தான் கடன் ஏற்படும். அல்லது முன்ஜென்மத்தில் அவர்கள் செய்த வினையாலையும் அந்த கடன் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதாவது கதற வைக்கும் கடன் தொல்லையை நீக்குவதற்கு கார்த்தவீரியார்ஜுனர் வழிபாடு செய்வது மிகச்சிறந்த ஒரு பரிகாரமாக அது வேலை செய்யும்.
அதாவது கார்த்தவீரியார்ஜுனன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு அரசனாக இருந்தவர். கலிகாலத்தின் முன்னாடியே ஒரு யுகத்தில் வந்து அவர் மகாவிஷ்ணுவின் அம்சமான சுதர்சன சக்கரத்துடைய அமைப்பை உடைய ஒரு அரசனாகவே அவர் வாழ்ந்திருக்கார். அவர் வந்து தத்தாத்திரேயரோட சீடர், மகாவிஷ்ணுவையும் வழிபட்டவர். அப்போ அவர் தத்தாத்திரேயர்கிட்ட வந்து நிறைய விஷயங்களை கற்றுருக்கார். இப்போ சபரிமலையில் 18 படி இருக்குன்னா அதில் 7வது படி இந்த கார்த்தவீரியார்ஜுனரோட இதுதான். ஒவ்வொரு படிக்கும் ஒரு ஒரு தத்துவம் உண்டு. ஒவ்வொரு தெய்வங்கள் அதிதேவதைகள் அந்த 18 படிக்கு இருக்காங்க. அதில் 7வது படியை இவருக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ இவர் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, தத்தாத்திரேயர்கிட்ட 4 வரங்கள் வந்து வாங்கியிருக்கார். அதாவது நினைத்த நேரத்தில் அவருக்கு 1000 கைகள் கிடைக்கணும் அப்படிங்கிறது ஒன்று. அதே மாதிரி அவருடைய ராஜ்யத்திலும் சரி இடங்கள்லையும் சரி எந்த விதமான அதர்மமான விஷயங்களும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறது. அதே மாதிரி மகாவிஷ்ணு கையால் தான் வந்து தான் வந்து மடிய வேண்டும் அப்படிங்கிறதையும் வாங்கியிருக்காரு. இன்னொரு விஷயம், இந்த அவருடைய மந்திரத்தை சொல்வதால், அவரை வழிபடுவதால் இழந்த பொருள், இழந்த சொத்து, இழந்த கௌரவம், இழந்த வேலை, இழந்த மானம், இது மாதிரியான விஷயங்களும் சரி, காணாமல் போன நபர்கள், பிரிந்த உறவுகள், இதுவும் கிடைப்பதற்கும் சரி, காணாமல் போன பொருள், இப்போ தங்கத்தை போய் இன்னைக்கு நிறைய பேர் அடகு வைக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து எல்லாருக்குமே ஏற்படுது. அந்த தங்கத்தை வந்து திருப்பி மீட்டெடுப்பதற்கு இவரை வழிபட்டாலோ இவருடைய மந்திரத்தை சொன்னாலோ நமக்கு கண்டிப்பாக அந்த கார்த்தவீரியார்ஜுனன் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய 1000 கரங்களால் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை மீட்டெடுப்பேன் அப்படிங்கிற வரத்தை வாங்கியிருக்கார். இவர் வந்து என்ன அப்படின்னா, சத்திரிய வம்சத்தில் பிறந்திருந்தாலும் ஒரு தடவை வந்து வேட்டையாட போகும்போது ஜமதக்னி முனிவருடைய குடிலில் போய் சாப்பிட்றாப்ப. அப்போ இவருக்கு வந்து நிறைய வீரர்கள் வந்து இவருக்கு வந்து படையில் இருப்பாங்க. அத்தனை பேருக்கும் வந்து இந்த ஜமதக்னி முனிவர் வந்து சாப்பாடு போடும்போது இவருக்கு எப்படி இந்த மாதிரி இவ்வளோ பேருக்கு எப்படி சாப்பாடு போடுறாருன்னு பார்க்கும்போது அவர்கிட்ட காமதேனு இருக்கும், கேட்ட வரத்தை கொடுக்கும் காமதேனு.
ஆமாம்.
அப்போ காமதேனு வச்சிருக்கிறதுனால தான் இவருக்கு இவ்வளோ இது இருக்கிறதுனால அந்த காமதேனுவை வந்து இவர் கேட்குறார். இது முனிவர்களுக்கே உண்டான சொத்து, இது அவ்வளோ சீக்கிரத்தில் யாருக்கும் சத்திரியர்களுக்கோ அரசர்களுக்கோ கொடுக்க முடியாதுன்னு சொன்னோடனே இவர் சண்டை போடுறார். இவருடைய வீரர்கள் அத்தனை பேரையுமே வந்து இந்த காமதேனு அனுப்பின வீரர்கள் வந்து இது பண்ணிடுறாங்க. கடைசியில் இவர் வந்து அந்த ஜமதக்னி முனிவரை வந்து கொன்றுடுறார். கொன்னுட்டு அந்த காமதேனுவோட கன்றை வந்து கவர்ந்து சென்று விடுகிறார். ஜமதக்னி முனிவரோட வாரிசு தான் வந்து பரசுராமர். அவர் விஷ்ணுவோட அவதாரம். அப்புறம் பரசுராமர் இவரிடம் போரிட்டு இவரை முதல்ல அந்த 1000 கைகளையும் வெட்டிடுறார். அதுக்கப்புறம் இவரையும் சம்ஹாரம் பண்ணுறார். அப்போதான் இவர் வந்து மகாவிஷ்ணு தான் பரசுராமரோட அவதாரம்ங்கிறத அவர் காமிக்கிறார். அவருக்கு வந்து அந்த தோற்றத்தை காமிச்ச உடனே, ஆஹா நம்ம மகாவிஷ்ணு கையால் சாகணும்னு நம்ம வேண்டியிருந்த வரம் பலித்து விட்டது, அதனால் வந்து அதுவே நடந்து விட்டது. அவர்கிட்டையும் கேட்குறார், உனக்கு இப்போ அந்த இதெல்லாம் தூக்கு போடுற கைதிகள்கிட்டலாம் கேட்பாங்களே கடைசி ஆசை என்னங்கிற மாதிரி இவர்கிட்ட கேட்கும்போது, என்னுடைய மந்திரத்தை யார் ஒருத்தர் பிரயோகிக்கிறாங்களோ, என்னை யார் வழிபடுகிறார்களோ அவர்களே என் கண்ணின் இமை போல காப்பேன். இந்த கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, பொருளாதார சிக்கலில் இருக்கிறவங்க, கஷ்டங்களில் இருக்கிறவங்க, ரொம்ப நொடிந்து போய் இருக்கிறவங்க, என்ன பண்ணுறதுனே தெரியாமல் கண்ணு மூடி பிதுங்கிட்டு இருக்கிறவங்க, இவருடைய மந்திரத்தை பிரயோகம் செய்தால், இந்த மந்திரம் ரொம்ப சிம்பிளானது தான். ஓம் ஆம் கிரீம் குரோம் கார்த்தவீர்யார்ஜுனாய நமக, கார்த்தவீர்யார்ஜுன நாமா ராஜா பாகு சகசிரவான் எஸ் எஸ் மரண மாத்திரேன கதம் நஷ்டம்சிய லப்யதே அப்படிங்கிறது தான் அந்த மந்திரம். பொதுவாகவே கலிகாலத்தில் நாமாவளி பிரார்த்தனைன்னு சொல்லுவாங்க. நாமாவளி பாராயணம்ங்கிறது கடவுளுடைய நாமாவளியை நம்ம சேன் பண்ண சேன் பண்ண அதுக்கு சக்தி கிடைக்கும். அதை நீங்கள் வந்து 1,00,008 தடவை உருவேற்றணும். அதை வந்து ஒரு ஆற்றங்கரையிலிருந்தோ குளத்தங்கரையிலிருந்தோ அல்லது ஸ்தல தீர்த்தத்திலிருந்தோ அல்லது குருவின் முன்னாடி இருந்து சொல்லக்கூடிய மந்திரம்தான் கூடிய சீக்கிரம் சித்தியாகும்னு சொல்லுவாங்க. நீங்கள் கோயிலில் சொல்கிறதுக்கு ஒரு பலன், வீட்டில் இருந்து சொல்கிறதுக்கு ஒரு பலன், அதே மாதிரி புனித தீர்த்தங்கள்ல இருந்து சொல்கிறதுக்கு பலன். சமுத்திரங்கள், இப்போ கன்னியாகுமரி, ராமேஸ்வரம், திருச்செந்தூர் மாதிரியான புனித ஸ்தலங்களில் உள்ள சமுத்திரத்துல இருந்து சொல்கிறதுக்கு ஒரு பலன், காடுகள்ல இருந்து சொல்கிறதுக்கு ஒரு பலன், இப்படி உயரமான மலை குன்றுகளில் இருக்கக்கூடிய ஆலயங்களில் இருந்து சொல்கிறதுக்கு ஒரு பலன். அப்படிங்கிறபோது இருக்கிறதுலேயே எது அதிக பலன் கொடுக்கும்னா, நீங்கள் யாரை குருவாக தேர்ந்தெடுத்திருக்கின்றீர்களோ அவங்க கிட்ட இருந்து அவங்க காலடியிலிருந்து நீங்கள் மந்திரம் சொன்னீங்கன்னா சீக்கிரம் சித்தியாகும் அப்படின்னு சாஸ்திரத்திலேயே சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இவங்க வந்து இந்த தெய்வத்திற்கு ஆலயம் அப்படிங்கிறதும் இருக்கு.
எங்க இருக்கு அப்படிங்கிறது.
இதுக்கு மூல ஆலயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்த்தில் உஜ்ஜயினியில் மாகாளேஸ்வரர் கோயில் பக்கத்தில் அகல்கியா அப்படிங்கிற ஒரு கோட்டை இருக்குது. அந்த கோட்டைக்கு இதில் இருக்குது. அப்போ நம்ம தமிழ்நாட்டில் எங்கே இருக்குது அப்படின்னு நமக்கு அடுத்த கேள்வி வரும். இங்கே பார்த்தீங்கன்னா கும்பகோணம் பக்கத்தில் குடவாசல் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அதுக்கு பக்கத்திலேயே சேங்காலிபுரம் அப்படிங்கிறது.
சேங்காணிபுரம்.
சேங்காலிபுரம் அதாவது தத்தாத்திரேயரோட கோயில் அங்கே இருக்குது. அது மட்டும் அல்லாமல் அங்கே ஒரு சித்தருடைய அதிஷ்டானம் ஜீவசமாதி இருக்குது, ராமானந்த சித்தர்னு. அந்த இடத்துல இந்த கார்த்தவீரியார்ஜுன எந்திரமே இருக்குது.
ஸோ இந்த கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, இழந்த பொருள், இழந்த சொத்து, இழந்த பணம், இழந்த வேலை, இழந்த மானம், இழந்த கௌரவம், இந்த நகையெல்லாம் அடகுல இருக்குது, திருப்பவே முடியலன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க இந்த ஆலயத்திற்கு போய் அந்த கார்த்தவீரியார்ஜுன எந்திரத்தை வழிபட்டு இந்த கார்த்தவீரியார்ஜுன மந்திரத்தை சொல்லி நீங்கள் இதை உருவேத்துனீங்கனாலே கண்டிப்பாக கடன் அடைபடும். ஏன்னா அது நான் நிறைய பேருக்கு இதை பற்றி சொல்லி இந்த மந்திரத்தையும் சொல்லி நிறைய பேருக்கு அந்த கடன் எல்லாமே கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்திருக்கு. அவருடைய படத்தை நீங்கள் நெட்டில் டவுன்லோட் பண்ணலாம். 1000 கைகளோடு இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு அகல் விளக்கு, ஒரு 27 விளக்கு, 27 நட்சத்திரத்தை குறிக்கிறதுக்கு 27 விளக்கு, நல்ல நெய் தீபம், பசு தீபம் போட்டு அவர் படத்தை வச்சு நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை ஒரு அஷ்டமி நாள்லேயோ பௌர்ணமிலேயோ அமாவாசையிலேயோ அல்லது அவரவர் ஜென்ம நட்சத்திர நாள்லேயோ தொடங்கினாங்க அப்படின்னா அதை வந்து நல்ல விதமாக உருவேத்தி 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 1,00,008 தடவை உருவேத்திட்டாங்க. இல்லை எழுதுறாங்கன்னா அது எழுதுறதுல 2 விதம் இருக்குது. நமக்கு மனசுக்குள்ளேயும் அந்த மந்திரம் பதிவாயிரும். அதனால் அதை எழுத ஆரம்பிச்சிட்டாங்கனாலே அவங்களுக்கு கண்டிப்பாக எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் சரி, கோடிகளில் கடன் இருந்தவங்களுக்கு கூட இந்த கார்த்தவீரியார்ஜுன மந்திரம் பிரமாதமாக வேலை செஞ்சிருக்கு. அதனால் வந்து தாராளமாக இது பண்ணலாம். அந்த கோயிலுக்கு போகலாம். வாலாஜாபேட்டையில் தன்வந்திரி பீடம் இருக்குது, அங்கேயும் அவருக்கு தனி சிலை இருக்குது. காஞ்சிபுரத்தில் பாண்டுரங்கர் கோயில்னு இருக்குது, அங்கேயும் அவருக்கு தனி சன்னதி இருக்கிற மாதிரியான இதெல்லாம் இருக்குது.
ம்.
நெட்டில் நீங்கள் வந்து கூகுளில் எல்லாம் இன்றைக்கெல்லாம் வந்து வளர்ந்துடுச்சு டெக்னாலஜி. கார்த்தவீரியார்ஜுன மந்திரம்னு போட்டிங்கன்னா வந்துடும். கார்த்தவீரியார்ஜுன கோயில் இன் தமிழ்நாடுன்னு போட்டால் வந்துடும். அதை வச்சே நம்ம அழகாக வந்து அவரை கும்பிடலாம்.
இப்ப இது எத்தனை நாட்கள் இதை பண்ணணும்? இவருக்கு நேவேத்தியம்னு தனியா கொடுக்கணுமா?
அதாவது எந்த தெய்வம்னாலும் நம்ம கண்டிப்பாக பூ, பழம், வெத்திலை, பாக்கு, அதுக்கப்புறமா ஒரு இனிப்பு ஏதாவது வைத்து தான் வழிபடணும். பொதுவாக தெய்வங்களை வழிபடும்போது, அதுவும் நம்மளுடைய ஒரு பிரார்த்தனைக்கு இதை பண்ணும்போது இனிப்பு தித்திப்பான ஒரு விஷயத்தை அவர்களுக்கு கொடுத்து அதை ஒரு 4 பேருக்கு நாம் தானமாக பண்ணும்போது நமக்கு அது விரைவில் வந்து அந்த சங்கல்பம், அந்த பிரார்த்தனை வந்து நிறைவேறும். அதுக்கு நீங்கள் சக்கரை பொங்கல் பண்ணலாம், கற்கண்டு சாதம் பண்ணலாம், இதில் கேசரி பண்ணலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு எது முடியுதோ, எதுவுமே கிடைக்கவில்லை என்றால் கொஞ்சம் ஆரஞ்சு மிட்டாயை கூட வாங்கி வச்சு பண்ணலாம். டைமண்ட் கற்கண்டு வாங்கி வச்சு கூட பண்ணலாம். பெரிய பெரிய கற்கண்டு இருக்கும், அதெல்லாம் வாங்கி கூட வச்சு பண்ணிட்டு 4 பேருக்கு விநியோகம் பண்ணிடுங்க. கண்டிப்பாக அது அவர் ஏற்றுக்குவார்.
இப்ப வந்து 1,00,008 வாட்டி நம்ம வந்து அதை நம்ம பண்ணி முடிக்கணும். இது ஒரே நாள்ல பண்றதுங்கிறது கஷ்டமா இருக்கும்.
ஒரே நாளில் பண்ண முடியாது.
எத்தனை நாட்கள்? ம்.
அதாவது அவருடைய இது வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா 48 நாள் எதுவுமே ஒரு மண்டலம் தான் கணக்கு.
ம். ஒரு மண்டலம். ம்.
நம்ம ஒரு விரதம் இருக்கிறதா இருந்தாலும் சரி, சபரிமலைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு தெய்வத்தை வழிபடுறதா இருந்தாலும் ஒரு மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க.
நாம் வந்து அந்த குவான்டிட்டியவே கனெக்ட் பண்ண தேவையில்லை. நம்மளால் எவ்வளவு முடியுதோ அவ்வளவு சொல்லலாம். 1 லட்சத்தையும் நம்ம கனெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஒரு நாளைக்கு 100 சொல்லலாம், ஒரு நாளைக்கு 500 சொல்லலாம். நம்மளால் அன்னைக்கு 10 தான் சொல்ல முடிஞ்சதுன்னா அடுத்த நாள் கூட சொல்லிட்டு போகிறோம். பட் 1 லேக்கை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணீங்கன்னாலே இத்தனை நாளுக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணணும்னு ஒரு கண்டிஷனும் கிடையாது. 48 நாள்னு அவர் வந்து வரம் கேட்டிருக்காரு. ஆனால் நாம் வந்து நம்மளுடைய சுச்சுவேஷனையும் பார்க்கணும், சூழ்நிலையை பார்க்கணும். இன்றைக்கி எல்லாரும் உட்காந்துக்கிட்டு ஒரே நாளில் 1 லட்சம் மந்திரம் சொல்கிறது நம்ம கோயில் அர்ச்சகரும் கிடையாது, அந்த மாதிரியான இதுவும் கிடையாது. பட் நம்மளால் எவ்வளோ நாளுக்குள்ளே சொல்ல முடியுதோ, பட் 1 லேக்கை நீங்கள் 10,000 கம்ப்ளீட் பண்ணுறதுக்குள்ளேயே 1000 கம்ப்ளீட் பண்ணுறதுக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல விதமான பொருளாதார வளர்ச்சி ஏற்பட ஆரம்பித்து விடும். அதை நீங்கள் பண்ணீங்கனாலே போதும். கண்டிஷன்ஸ்லாம் அப்ளிகபிள் கிடையாது.
ஓகே, நீங்க சொன்ன மாதிரி அந்த கோவில் பக்கத்துல இருக்கிறவங்க போக முடிஞ்சவங்க போகலாம், இல்லாட்டி அவருடைய போட்டோவை எடுத்து டவுன்லோட் பண்ணி வச்சு அதர் முன்னாடி நம்ம பண்ணலாம்.
தாராளமாக.
இதற்கு நேரம் காலம்னு இருக்கா? காலை நேரம் தான் பண்ணணும், மாலையில இத்தனை மணிக்கு தான் பண்ணணும்?
அதாவது கிழமைன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு உகந்த கிழமையாக செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் வச்சுருக்காங்க.
ஓகே.
பொதுவாக உங்களுக்கு ஒரு நல்ல விதமான ஒரு விஷயம் நாம் தொடங்குறோம் அப்படின்னா அஸ்த நட்சத்திரத்தில் தொடங்குறது ரொம்ப நல்லது. அது பிரம்மாண்டமான வளர்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரி மந்திரங்கள் சொல்றதுக்கு ராகுவோட நட்சத்திரமோ கேதுவோட நட்சத்திரமான அஸ்வினி மகம் மூலத்தில் சொல்லலாம், திருவாதிரை சதயம் சுவாதியில சொல்லலாம், அல்லது அஷ்டமி திதி நவமி திதியில இந்த மந்திரங்கள் உச்சாடனம் சொன்னோன்னா அது தெய்வங்களுக்கு வந்து சீக்கிரமாக சித்தியாகும். அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே வந்து குளிகை நேரத்தில் ஒரு விஷயத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா ரிப்பீட்டடாக நடக்கும்.
ம் ம் ம்.
அதே மாதிரி ராகு காலத்தில் ஒரு விஷயம் அப்படிங்கிறது இந்த மாதிரி மந்திர உச்சாடனங்களுக்கெல்லாம் நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா அதை நீங்கள் சீக்கிரமாக அச்சீவ் பண்ணிடுவீங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் இது பண்ணலாம். இல்லை இருக்கவே இருக்குது பிரம்ம முகூர்த்த நேரம், எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாத நேரம், இருக்கிறதுலே வந்து தேவர்கள் பயன்படுத்தக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் நாம் சொன்னோன்னா அந்த மந்திரம் வந்து நல்ல விதமாக சித்தியாகும். அல்லது அபிஜித் நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பகல் 11:50 12:20 அது தினசரி வரும். அந்த நேரத்தில் சொன்னாலும் நமக்கு மந்திரம் வந்து நல்ல விதமாக இதாகும், சித்தியாகும்.
ஏன்னா இந்த மந்திர உச்சாடனங்கள்ங்கிறது அதுக்கான நேரங்கள் தெரியாம தான் வந்து எப்ப பலிதமாகும் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
கண்டிப்பாக அதுக்குன்னு இது இருக்கு.
ஓகே, இன்னைக்கும் பாத்தீங்கன்னா இது தெரியாத ஒரு தகவல், இப்படி ஒரு கோவில் இருக்கா, இப்படி ஒரு தெய்வம் இருக்கா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. இதனால பலனடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்கலாம். இதை பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கும் நிச்சயமா இதற்கான ஒரு மாற்றம் ஏற்றம் அப்படிங்கிறது வரணுங்கிறது தான் எங்களுடைய அபிப்பிராயம். அருமையான ஒரு பதிவு கொடுத்துருக்கீங்க. நன்றி சார்.
நன்றி.